ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வெளியில் கொஞ்சம் ஊர் சுற்றுற வேலை தான். இந்த vlog கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறந்தாம vlog பாருங்கள். அப்புறம் இன்னொரு சேனலோட லிங்க் கமெண்ட்லேயும் தரேன், அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதில் வந்து நம்ம குக்கிங் வீடியோஸும் ட்ராவல் vlogsும் அதிகமாக போட்டு போட்டுட்ருக்குறோம். மறந்தாமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்கே பார்த்தீங்களா, சூரியன் அழகாக தெரியுது பாருங்க முழுசா. இப்போதான் பரண்டு பரண்டு தூங்குறாங்க. எங்கள் அக்காவை பார்த்தீங்களா, காலையிலே சுடுதண்ணி போட்டுட்டு இருக்கா. வந்து எங்கே போயிட்டு இருக்கான்னா, எங்கள் அக்கா வந்து துணி பிடிச்சி தரேன் அப்படின்னு சொன்னா. காலங்காத்தாலே ஏதோ கோயிலுக்கு போகணுமா, அதனால சரி காலங்காத்தாலே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு.
காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்து டைலரிங் ஒர்க் நடக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு.
ஆமா, உயிரை வாங்குறா. நைட்டு பத்து மணிக்கும் கேக்குறா.
ஆமாம்,
தூங்கி எழுந்திரிச்சு வந்ததே என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டா.
துணியெல்லாம் தைக்கணுமா அவங்களுக்கு? இப்போ பாருங்க,
ஒரு வேலையும் செய்யல.
இங்கே பாருங்க, எங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாய் அழகாக இருக்குது. எப்படி வாலாட்டிட்டு அழகாக வருது பாருங்களேன்.
அழகாவா இருக்கான்?
ஆமாம். ஏன்
டாப்பர் மேன் மாதிரி கொடூரமாக இருக்கிறான். வேறு யாராவது வந்தாங்கன்னா போட்டு பொழந்துருவான். நம்ம அடுத்து பாருங்க, காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடலாம், கிளம்பி வந்துருங்க நைட்டு தங்கின்னு சொன்னாங்க. கடைசியில் மணி ஒம்பது ஆயிடுச்சு, இன்னும் யாரும் வீட்டை விட்டு கிளம்புன பாடு இல்லை. எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. எனக்கு வேணாங்கிறேன், ஒத்துக்க மாட்றாங்க. ஒரு தோசை சாப்பிடுங்க. பாருங்க, குள்ளா எங்கே போனாலும் ராஜா வீட்டு கண்குடி மாதிரி உட்காந்துக்கிறா. அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் வேலை செய்ய மாட்டேங்கிறா, அக்கா வீட்டுக்கு வந்தாலும் தோசை அங்கே பிளேட்டுக்கு வருது. என்ன அரி இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? இதெல்லாம் கிளம்பிட்டாங்க.
ட்ரெயின் நிற்கிதா, அதனால நிற்கிறோம்.
அதுக்கே சிவா வந்து போகணும்னு வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கான்.
என்னது?
இறக்கி விட்றேன் போ.
கவிதா அங்கே நிற்கிறா பாருங்க. ஏய், ட்ரெயினை பார்த்ததே இல்லையாட்டுக்குங்க. ட்ரெயினை பார்க்குறாங்க. ம், சிவாவுக்காக
அவங்க அங்க நிக்கிறாங்க.
ஆமா,
ட்ரெயின் கிளம்பி
ட்ரெயின் எடுக்கிறாங்க. எங்க சிவா.
ஐயோ, ஊருக்கு போய் கண்டிப்பா கூட்டு போறேன், அழுவாதடா.
சரி போயிரு, போலாம் போலாம். ட்ரெயின்ல நாளைக்கு போயிரு.
நாங்க நாளைக்கு நாளைக்கு ஊருக்கு போய் நம்ம இதுக்கு ஈச்சங்காடு தத்தா தலவா தத்தனூர் போவோம். போ.
ஆமா
போறோம், திரும்பி ட்ரெயின்லயே வரோம்.
சரி மாமா, அவனை ட்ரெயின்ல நம்ம வண்டியில போய்க்கலாம்.
அவனை ஏத்தி விட்டு வரையில போறியா?
ம்,
ரெஸ்ட் எடுக்க நிறுத்திருக்காங்க அங்க. கேமரா ஃபோக்கஸ் பண்ணு.
ஆமா, ரெஸ்ட் எடுக்க நிறுத்தி இருக்கிறாங்கங்க. அப்பா சாமி, காலு கையெல்லாம் வலிக்குது.
அதான் கோயிலுக்கு வந்தாச்சு, நாமக்கல் ஹனுமன் கோயில். ஏ எங்கே போயிட்டுருக்க அடுத்து?
ஊர்மனாயா
ஆஞ்சநேயர் ஆ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சேன்னு சொல்லக்கூடாது, தப்பு தப்பு.
ஆ ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டுருக்கியா?
ஆ
அடுத்து வந்து பஞ்ச துளசின்னு சொல்லி குடிநீர் தராங்க இலவசமாக, குடிச்சிட்டு இருக்காங்க. நான் குடிச்சாமா?
ம்
குடிச்சாச்சு.
ஆ
வாங்க அங்க
குடிச்சாச்சு, வா போலாம்.
ஆ
கோயிலுக்கு இன்னும் போன பாடு இல்ல.
இங்கே குடிச்சிட்டு இங்கே.
எங்க ஓ
கோயில் உள்ள நிற்கிறோம். அம்மா
கியூல நிக்கிறோம்.
உள்ள போறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆ எடுத்துருக்கணே அண்ணா, வீடியோ எடுக்க சொல்றாரு.
தலை மேல போட்டுக்கோமா.
இங்கே அவசர அவசரம் ஓடியாந்தாங்க, நட சாத்திரமோ என்னமோன்னு.
ஆமா மணி ஆயிடுச்சு.
எடுத்து போதும் போதும்.
எடுத்த மாதிரி எடுத்து.
பாப்பா அப்படியே ஓரமா இல்லையா?
சிவா இங்க வா. ஆமா சாமி ஆசீர்வதித்த மாலை. ஏன் வெறும் இந்த மாலையாவே பொறுக்கிறீங்க? அப்படியே கட்டப்பை எதுக்குன்னு கேட்டேன். ஏ ஏ கஜா கட்டப்பை எதுக்குன்னு கேட்டா
ஆளு கொண்டு போய் எடுத்துக்கலாம். எதுக்கு பத்தியா எங்க வீட்டுக்கு செட் ஆயிடுச்சு.
ஒண்ணுதான். கட்டப்பை எதுக்குன்னு கேட்டா
மாலை வைக்கிறதுனா அந்த ஆண் பாக்க எடுத்துட்டு வாங்க, அப்பதான் கொள்ளும்.
ஆ படுற வழியில் பாருங்க, ஜாமான் விளையாட்டு ஜாமான் வாங்க சொல்லி எல்லாம் அடம் பிடிச்சானுங்க. அப்புறம் போயிட்டு அவங்க இங்கே எல்லாமே கொஞ்சம் ஹெவி ரேட்டாக தான் இருந்தது. இதனால் பரவாயில்லன்னு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இது குதிரை ஃபோட்டோலாம் வாங்குறதுக்கு நிற்கிறாங்க ரோட்டோரமாக, ஏதோ ஃபோட்டோலாம் வாங்கணுமா. கிளம்பிட்டோம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு. பேக்கரிக்கு வந்திருக்கோம். எல்லாம் பசி தாங்க முடியல, டீ சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஒன்று வாங்கிச்சு, பசி தாங்க முடியல போல். என்னம்மா மெனு கேட்டுட்ருக்காங்க, என்ன இருக்குது என்ன இருக்குன்னு. ஏம்மா என்னம்மா பண்ணுறீங்க? ஆ வாங்குங்க. ஆ புள்ளாய் வா. ஆ கிளம்பியாச்சு. கல்லை ஆஞ்சிட்ருக்காங்க, கல்லை வாங்கணுமா உங்களுக்கு? பாருங்க, இதோட ரெண்டாவது இடத்துல ரெஸ்ட்டு, போகும்போது ஒரு இடத்துல ரெஸ்ட்டு, வரும்போது ஒரு இடத்துல ரெஸ்ட்டு.
இது எப்பவுமே நாங்க வர்றப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா இங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து வந்துட்டு தான் போவோம். மரத்துல எவ்வளவு இருக்குதா, அதனால நல்லா குளு குளுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் போவோம்.
உக்காந்துட்டாங்க. கோவில் தான்.
கோவில் தான்.
பாருங்க, வர்ற வழியில் எங்கள் மாமியார் வந்து போகிற வழியில் கடல தோட்டத்துக்குள்ளே வந்து கீரை பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. தொய்ய கீரை, பண்ண பண்ண கீரை.
பண்ணைக்கீரை.
தனு வந்துருச்சு, அவங்களாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. பாருங்க, உள்ளாய் போகும்போதே இந்த இடத்துல நிறுத்து நிறுத்துன்னா அதான் சரி வந்து நிறுத்திட்டேன். எல்லாம் ஃபேமிலியோட அதை பாருங்க நின்று எல்லாம் உள்ளே பார்த்துட்டு இருக்கிறோம்.
எங்க அங்க பாத்தியா போட்டு எங்க போறாங்க?
படகுல போயிட்டுருக்காங்க.
மீன் பிடிக்கவா?
கொக்குலாம் நிற்கிது, செம்ம தண்ணி போகுது. பாப்பா ரெண்டு பேர்
மீன் அதிகமா வர மாட்டேங்குது, அதான் கொக்குல உட்காந்துருக்கு.
இறக்கி விட்றேன், பிடிச்சிட்டு வாயேன்.
நான் அவத்துக்கிட்ட நின்னா மீன் பிடிக்கலாம். மீன் பிடிக்க போறாளாம், போய் பிடிச்சிட்டு வர சொல்லு.
பரிசலில் பிடிச்சி பாருங்க,
ஆ
ஓ, ஜன்னல் திறந்துருக்கீங்களா?
வந்தது வராமல் ஏதோ குருவி வீட்டுக்குள்ளே வந்துருச்சான். குருவியை தேடுறாங்க.
போயிருச்சு.
ஆ அதான் வீட்டுக்குள்ளே இருக்கு பாருங்க. ஐயா ஐயா சிட்டுக்குருவி.
நல்லதுதான். எப்படி வந்திருக்கும்? எங்கேயாவது கூடு கட்டி இருக்குமோ? இது உள்ள கட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
அது நல்ல கையில உட்காந்து
சரி இருந்துட்டு போகுது சொல்லுங்க. அதாங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
நல்லா நீட்டு தானே.
வந்து செட்டில் ஆயாச்சு, உக்காந்தாச்சு,
செருப்பு வெளில கட்டிட்டு வா.
சாப்பிட்டாங்க. தோசை ஊற்றி கொடுக்குறாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு படுத்து.
ஏன் ஒரு டைம் நான் தேங்காய் பால் செஞ்சு கொடுத்து எங்க அம்மா அப்ப சொல்லிச்சா இல்லையா?
ஆ ஆமாம், பிரியாணி தோத்துருச்சு. ஆமாம் ஆமாம், உண்மையாக தாண்டி சொல்லுச்சுடி.
சொல்லிச்சா இல்லையா? ஆ.